கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் sivasamy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இன்னைக்கு பார்த்தோம்னா தமிழகம் எங்கும் கனமழை கொட்டி தீர்த்துட்டு இருக்கு. இந்த நிலவரத்தில் அரசியல் சூழ்நிலையும் கொஞ்சம் பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உதயநிதி அவர்கள் பரபரப்பாக மக்களுக்கு நிவாரணம் வழங்குறதுலையும் குறைகளை தீர்க்கிறதுலையும் அலைஞ்சிட்டு இருக்காரு. இந்த நிலையில நடிகர் விஜய் அவர்கள் கீர்த்தி சுரேஷ் திருமணம் சம்பந்தமா தனி விமானத்துல trisha அவர்களுடன் சென்றதாகவும் அதை பற்றிய விஷயங்கள் இப்போ வைரலாக பரவிட்டு இருக்கு. இதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
நீங்கள் சொல்கிறது என்னமோ 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த அரண்மனையில் ஒரு சந்திரமுகி இருந்ததாகவும் மிகப்பெரிய ஒரு ராஜனாக இருந்ததாகவுன்ற மாதிரியான கருத்து சொல்கிறீங்க. உண்மையிலே சென்றாங்க, சென்றதாகவும்லாம் கிடையாது. trishaவும் விஜய் அவர்கள் வந்து தனி விமானத்தில் போனாங்க. இதுதான் இன்றைய தலைப்புச் செய்தி. தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட அனைத்து மாவட்டங்கள்லையுமே இன்னைக்கு வந்து கனமழை பெஞ்சுக்கிட்டு கடந்த 2-3 நாட்களாக அமைச்சராக இருக்கக்கூடிய துணை முதல்வராக இருக்கக்கூடிய udhayanidhi stalin அவர்கள் கூட பல்வேறு மாவட்டங்களுக்கு போயிட்டு களப்பணி செய்கிறாங்க. குறிப்பாக பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்திச்சு நிவாரணத்தை கூட கொடுக்குறத நம்ம பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட அவர் எத்தனை கிலோமீட்டர் பயணம் செஞ்சிருக்காருன்னு ஒரு அறிக்கை கூட திமுக சார்பில் வெளியிட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்களில் சென்னை தொடங்கி விழுப்புரம், திண்டிவனம், திருவண்ணாமலை, கடலூர் போன்ற பல்வேறு மாவட்டங்களில் கிட்டத்தட்ட ஒரு 2500-3000 கிலோமீட்டர் வந்து அவர் ஒரு 3 நாட்களில் பயணம் செஞ்சுருக்காங்க. இப்போ நீங்கள் கேட்டீங்க பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழக தலைவர், அவர் ஒரு தமிழக வெற்றி கழக தலைவர் நம்ம சொல்லவே முடியாது. அவரை முதல்ல நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர்னே சொல்ல முடியாது. ஏன்னா 2 அடி கூட எட்டு வைக்கல, பனையூரை தாண்டி ஒரு 2 அடி கூட எட்டு வைக்கல. அப்படி இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து நம்ம பேசணுமா அப்படின்றத தாண்டி சில விஷயங்களை பேசி ஆகணும். ஏன்னா மக்களுக்காக உழைக்கக்கூடியவர்களும், ஏன்னா மக்களுக்காக உழைக்கக்கூடிய உதயநிதி அவர்களும் விஜய் அவர்களையும் வந்து ஒரே தட்டில் வச்சு நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா இப்போ பல்வேறு அரசியல் சூழல்களுக்கு வந்து சமீபத்தில்
என்ன காரணம் சார்? அவரும் நிவாரண பொருட்கள் வழங்கினார்ல மக்களுக்கு.
அவர் எங்கே நிவாரணப் பொருட்கள் வழங்கினாரு? சம்பிரதாயத்துக்காக சில விஷயங்கள் பண்ணார். ஏன்னா அவர் udhayanidhi stalin அவர்களை பார்த்து கேட்டார், சம்பிரதாயத்துக்காக போட்டோ ஷூட் நடத்துறதும் சம்பிரதாயத்துக்காக மக்கள் மத்தியில் போய் சொல்றதும். விஜய் அவர்கள் வந்து ஒரு 2000 கிலோமீட்டர் தாண்டி கோவாவுக்கு போயிருக்காரு. இது எந்த சம்பிரதாயத்தில் வரும்? இல்லை அங்கே மக்கள் எதுவும் புயல் வெள்ளத்தில் எதுவும் பாதிக்கப்பட்டிருக்காங்களா? மக்கள் புயல் வெள்ளம் பாதிக்கப்பட்ட சென்னையில் இப்போ நேற்றைய தினம் கூட கடுமையான மழை பெஞ்சிச்சுல, செம்பரம்பாக்கம் ஏரி கூட நிரம்பி இருக்கு. அங்கேயே பல்வேறு பகுதி, மடிப்பாக்கம் போன்ற பல்வேறு பகுதியில் மக்கள் குடியிருப்பு பகுதியில் மிகப்பெரிய வெள்ளம் கூட சூழ்ந்து நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. அங்கே விஜய் அவர்கள் சென்றாங்களா? trisha அவர்களோட போயிட்டு ஒரு திருமணங்களுக்கு போயிருக்காரு. அது யாருக்காக? நடிகைக்காக. நடிகைக்கு ஒன்னா களத்துக்கு போயிடுவாரு, மக்களுக்கு ஒன்னா சம்பிரதாயமா? அப்போ மக்களையும் அந்த நடிகையை எப்படி வச்சு பார்க்குறாரு? இப்போ கீர்த்தி சுரேஷ் அவர்களோட வந்து ஒரு படம் நடிச்சிட்டோம், அவங்கள வந்து நம்ம வந்து அவங்கள வந்து தக்க வச்சுக்கிறணும், அவங்க ஒரு செலிபிரிட்டியாக இருக்காங்க, நம்ம ஒரு செலிபிரிட்டியாக இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழலை வச்சு அங்கே போகிறாரு. போனவர் வந்து அவர் மனைவியோட போயிருக்கணும். இப்போ ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்கோம். இப்போ udhayanidhi stalin அவர்கள் வந்து பல்வேறு திருமணங்களுக்கு போகிறாரு.
திருமணங்களுக்கு போனால் கூட அவங்களுடைய மனைவியாக இருக்கக்கூடிய கிருத்தி அவங்களோட சென்றாரு. இப்போ நேற்றைய தினம் கூட ஒரு திருமண நிகழ்வுக்கு போயிருந்தாங்க, அவங்க மனைவியோட தான் போயிருக்காங்க. இவர் யாரோட போயிருக்காரு? ஏற்கனவே வந்து இங்கே பல்வேறு சர்ச்சைகள் நடக்குது. trisha vijay விவகாரம், அது பல்வேறு முடிச்சுகள் போடுறாங்க, அதுக்கெல்லாம் நம்ம போக விரும்பல. அது விஜயனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை சம்மந்தப்பட்டது. ஆனாலும் அவர் அங்கே எங்கே ஏன் போனார்? இப்போ கோவாவுக்கு போக வேண்டிய அவசியம் என்ன? அங்கே போகிற இடத்துல கூட பல மழையெல்லாம் பெஞ்சுக்கிருக்கு. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வெள்ளம். எதிர்கட்சி ஆகக்கூடிய அல்லது எதிர்கட்சி ஆகணும்னு நினைக்கிற விஜய் அவர்கள் ஏன் மக்களை சந்திக்காமல் இருக்காரு? ஏன் மக்களை சந்திச்சு இப்போ பல்வேறு நிவாரணம் வழங்கலாமே? 38 மாவட்டங்களில் வந்து மிகப்பெரிய வெள்ளம் இருக்கும்போது அங்கே போக வேண்டிய காரணம் என்ன? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இப்படின்னு ஒரு பிட்டு ஒரு தூரில் வச்சுட்டு ஒரு நினைஞ்சா கூட எங்க ஸ்டாலின் அவர்களை காணா? இந்த நம்ம தமிழ்நாட்டில் தான் ஒரு அரசியல் நிலவுது. ஏன்னா எங்கன்னா ஒருத்தன் சிறுநீர் கழிச்சிட்டு போயிட்டு அது காயலனா கூட டக்குன்னு ஒரு அறிக்கை வெளியிட்டுருவாங்க, எதுக்கு இங்கே வந்து தண்ணி கிடக்கு, டேய் அது சிறுநீருடா, அது மழை வெள்ளம் இல்லை இல்லை அது ஒரு மலை மாதிரி தான் தெரியுது, அது ஒரு வெள்ளம் மாதிரி தான் தெரியுது. மழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாகவே இவங்க வந்து ஒரு அறிக்கையை ரெடி பண்ணி வச்சிருவாங்க போல, மேகம் மூட்டமாக இருக்கும்போது இந்த அறிக்கை தான். அது ஒன்று சேர்ந்த மாதிரி அண்ணாமலை, எடப்பாடி, சீமானு, விஜய் அவர்கள். எடப்பாடி பழனிசாமி ஏதாவது ஒரு மழை நிவாரணப் பொருட்களுக்காக என்னைக்கே வந்திருக்காரா? அவருடைய ஆட்சியிலேயே மிகப்பெரிய புயல்ல வந்துச்சு, வந்தாரா? அண்ணாமலை அவர்கள் வந்து 4 வாரம் பிரஸ் மீட்டு ஒரு 10 பைசா ஏதாவது மக்களுக்கு செலவு பண்ணியிருக்காங்களா? எதுவுமே பண்ணது கிடையாது. அப்ப விஜய் அவர்கள் அதே தான் சம்பிரதாயத்துக்காக ஏதாவது அவர் வாங்குறது வந்து தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வந்து 100 கோடி வாங்குறாரு. ஒரு படத்துக்கு டிக்கெட் எவ்வளோ போய்க்கிருக்கு? அவர் ஊழலை பற்றி பேசுறாரு, 2000 ரூபா டிக்கெட் விற்கிறாங்க. இப்போ நம்மளும் அவருடைய ரசிகராக கடந்த காலங்களில் கூட இருந்திருப்போம். 2000 ரூபா டிக்கெட் வாங்குறவங்க வந்து எதிர்த்து எதுவும் கேள்வி கேட்க மாட்டாரு. ஆனால் வந்து ஊழல் பெருகிருச்சு, லஞ்சம் பெருகிருச்சு, நான் வந்தால் நேர்மையான ஆட்சி தருவேன் சொல்றாரு. நேர்மையான ஆட்சி தர்றதுக்கான வாய்ப்பு எங்கே இருக்கு? இப்பயே நீங்கள் மக்களை வந்து சந்திக்க மாட்டீங்க. நாளைக்கு இதை விட ஒரு சூப்பர் ஸ்டாரினுடைய திருமணம் வந்துச்சுன்னா அங்கே போயிருவீங்களா? ரஜினி பிறந்தநாள் வந்து நேற்றைய தினம் நடக்குது. உடனே விஜய் அவர்கள் எங்களுடைய அன்பு அண்ணன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு எனது இனிய பிறந்தநாள் வாழ்த்து வந்துருக்காரு. அதே மாதிரி நேற்றைய தினம் ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்லி ஒரு மசோதாவை நிறைவேற்றுறதுக்காக ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. அதுக்கு விஜய் அவர்களுடைய அறிக்கை என்னாச்சு? நேற்றைய தினம் வந்து வைக்கம் போராட்டத்தினுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டுச்சு. அதுக்கான அறிக்கை என்னாச்சு? விஜய் அவர்கள் ஏன் அறிக்கை வெளியிடலை? அப்ப அதெல்லாம் ஒரு கேள்வி எழும்புல. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்றாங்க, அது குறிப்பா வந்து பணம் வீணாக சொல்றாங்க. இப்ப அம்பானி அதானி அவர்கள் வந்து பல்வேறு வங்கியில வந்து வாங்கின கடன்லாம் தள்ளுபடி பண்ணிட்டாங்களா, அதுல வந்து செலவாகாதா? ஏன் ஒரே நாடு ஒரே தேர்தல்னு வைக்கிறவங்க ஏன் ஒரே சுடுகாடு முறையை கொண்டு வரணும்னு நினைக்க மாட்டாங்க? இப்ப நம்ம தமிழ்நாடு முழுவதும் நமக்கு தெரியும், தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா முழுவதும் ஒரே சுடுகாடு மட்டும் பிரச்சனை கிடையாது, ஒரே நாடக மேடையும் கிடையாது. நிறைய இடங்கள்ல ஒரு தலித் மக்கள் வாழக்கூடிய பகுதிக்கு ஒரு நாடக மேடை இருக்கும், பிற்படுத்தப்பட்ட மக்கள் வாழக்கூடிய பகுதிக்கு ஒரு நாடக மேடை இருக்கும். ஏன் ஒரே அக்ரகாரன் ஏன் வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அவங்க? ஏன் அக்ரகாரத்தை மட்டும் ஏன் தனித்து காமிக்க நினைக்கிறாங்க? இதுக்கெல்லாம் எது விஜய் அவர்கள் ஏன் குரல் கொடுக்க மாட்டாருன்னு போன்ற பல்வேறு கருத்துக்கள் இருக்கிறது. அதனால விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரியான நிலைப்பாடை மாத்திக்கிறணும். தொடர்ந்து நடிகர்களுக்கு ஒரு பிரச்சனைனா கல்யாணம்னா உடனே அங்கே போய் போட்டோ செட்டு நிற்கிறது. ஏன் அதில் அவங்க சங்கீதா அவங்க இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ கூட ஜஸ்டிஸ் ஃபார் சங்கீதான்னு சொல்றாங்க. இவங்களுக்கு பாருங்க, இங்க மக்களுக்காக வரலன்னு சொல்லிட்டு ஜஸ்டிஸ் ஃபார் பீப்புள்னு வைக்கல.
இல்லை, அதுதான் கேள்வியாக கூட இருக்கு. இப்போ நீங்க சொல்ல வேண்டிய கருத்துக்கள் எல்லாமே கூர்மையாக கவனிக்கப்பட வேண்டியதாக இருந்தாலும் ஒரு நடிகர் தன்னுடைய சக நடிகையோட திருமணத்திற்கு போக வேண்டியதுன்னா இவ்வளவு தூரம் விமர்சிக்கிறது தவறா?
இல்ல, அவங்க மனைவியோட போலன்றனாலதான் பல்வேறு நபர்கள் விமர்சிக்கிறாங்க. இப்ப அஜித் அவர்கள் பல்வேறு நிகழ்வுக்கு போறாங்க, udhayanidhi stalin அவர் போறாங்க, இதெல்லாம் ஒரு சர்ச்சையாயிருதா? உங்களுடைய மனைவியோட போங்கன்னு சொல்லி விமர்சனம் செய்யறாங்க. அதுல கூடுதலா பார்த்தோம்னா இன்னைக்கு பாஜக சார்ந்தவங்கலாம் பல்வேறு நாம் தமிழர் பண்றவங்கலாம் பல்வேறு ஹேஷ்டாக் போறாங்க, ஜஸ்டிஸ் ஃபார் சங்கீதான்னு சொல்றாங்க. 38 மாவட்டங்கள்ல மக்கள் வந்து பாதிக்கப்பட்டு இருக்காங்க கனமழையால. ஜஸ்டிஸ் ஃபார் பீப்புள் தானே போடணுங்க, ஜஸ்டிஸ் ஃபார் சங்கீதா. அவங்க ரெண்டு பேரும் குடும்ப பிரச்சனை தான் இப்போ நமக்கு முக்கியமா? தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய மழை பெஞ்சுருக்கு, அதுக்காக விஜய் அவர்கள் வந்து வேடிக்கை பார்த்துட்டு போயிடுவாரா? மக்களுக்காக கோரிக்கை வைங்க, மக்களுக்காக நிவாரணம் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. வெறுமனே வந்து ஜஸ்டிஸ் ஃபார் சங்கீதான்னு சொல்றதுனால இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு பயன் கிடைக்குமா? எனவே நம்ம என்ன சொல்ல வரணும்னா, விஜய் அவர்கள் வந்து இது மாதிரியான ஒரு போக்கை வந்து மாத்திக்கணும். மக்களுக்கான பிரச்சனை வரும்போது அந்த மக்களோடு பயணிக்க விரும்பணும். ஏன்னா தனிப்பட்ட முறையில வந்து நான் அப்படி பண்ணேன், நான் வீட்டில் வந்து பூரி சுட்டு கொடுத்தேன், பொங்கல் சுட்டு கொடுத்தேன், என் கேட்டில் நிற்கிற வாட்ச்மேனுக்கு வந்து 1 கோடியில வீடு கட்டி தரேன், இந்த மாதிரி பல்வேறு பொய்யெல்லாம் சொல்றதை வந்து தவிர்த்து விட்டு மக்களுக்காக களப்பணிக்கு வரணும். இப்போ பல்வேறு மக்கள் வந்து இன்னைக்கு இன்னல்கள் இருக்காங்க. அந்த சூழலில் வந்து பாதிக்கப்படும் போது வராத விஜய் அவர்கள் நாளைய தினம் முதல்வர் ஆவாரா, முதல்வர் ஆவாரான்றதே ஒரு கேள்விக்குறிதான், ஆக மாட்டான்றது நமக்கு தெரியும். உதயநிதி அவர்கள் வந்து விமர்சிக்கும் போது விஜய் அவர்கள் வந்து எந்த மாதிரியான ஒரு களப்பணியை மேற்கொண்டான்றதை நம்ம பார்க்க விரும்புறோம்ல.
இறுதியா இதை பொறுத்து என்ன சார் சொல்ல வரீங்க?
எதையும் ஒன்றும் சொல்ல விரும்பல. விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய வழக்கமான படப்பிடிப்பு கோவாக்கு போனார், அங்கே சென்னைக்கு போனார், இங்கே சிங்கப்பூருக்கு போனான்ற மாதிரி இன்னைக்கு கோவாக்கு போயிருக்காரு. மக்கள் வந்து இங்கே புயல் மழையில வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவர் வந்து கோவாக்கு போயிட்டு சுற்றுலாவுக்கு போயிட்டாரு. மக்கள் இன்னல் படுறாங்க. இதே ஒரு திமுக தலைவர் வந்து இந்த மாதிரியான ஒரு மக்களுக்கான பிரச்சனை வரும்போது ஒரு பக்கத்து ஏரியாவுக்கு போயிருந்தா கூட சண்டை போட்டிருப்பாங்க. ஐயோ மக்கள் இப்படி ஆயிட்டாங்க, மக்கள் இப்படி பிரச்சனை இருக்கும்போது பாருங்க ஸ்டாலின் அவர்கள் இங்கே போயிட்டாரு அங்கே போயிட்டாருன்னு சொல்லிட்டு. ஆனா விஜய் அவர்கள் வந்து இன்னும் மக்கள் பணியாற்றல. இது விஜய் அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து மக்கள் பணியாற்றுறதுல வந்து மும்முரம் காட்டணும். சக நடிகைகளுக்கு ஒரு கல்யாணம்ன்றனாலும் அங்கே போய் நிற்கிறது அது ஒரு சம்பிரதாயமா அவர் நினைச்சுட்டு இருக்கிறது. மக்கள் பணி வந்து கொச்சைப்படுறதை வந்து விஜய் அவர்களை நிறுத்திக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.